மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அடிப்படை வசதியின்மை, புதிய கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டும் திறக்கப்படாததை கண்டித்து நவம்பர் 20-ல் சுகாதாரத்துறை இணை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அடிப்படை வசதியின்மையை கண்டித்தும் மருத்துவமனை புதிய கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டு பல மாதங்களாகியும் திறக்கப்படாததை கண்டித்து நவம்பர் 20-ல் சுகாதாரத்துறை இணை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்த மயிலாடுதுறை கூரை நாட்டில் உள்ள மனிதநேய மக்கள் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. பாமக, மதிமுக, தேமுதிக, மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லிம் லீக், திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சி மற்றும் அமைப்பினர் நடத்திய கலந்தாலோசனை கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் அமீர் இந்த போராட்டம் குறித்த அறிவிப்பை செய்தியாளர்கள் சந்திப்பில் வெளியிட்டார். மேலும் மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்ட பின்னரும் அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தரப்படாத மருத்துவமனையை நவம்பர் 20ஆம் தேதிக்கு முன்னதாக அனைத்து கட்சி நிர்வாகிகள் இணைந்து சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்து தேவையான கட்டமைப்பு வசதிகளை கண்டறிந்து அவற்றை மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை மனுவாக அளிப்பது என்றும் இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
மருத்துவமனை அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருப்பதை கண்டித்து கடந்த செப்டம்பர் 20ஆம் தேதி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சார்பிலே ஒரு தீர்மானத்தை பொதுக்கூட்டத்திலே வைத்தோம். அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று. அதன் அடிப்படையில மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் அழைத்து அனைத்து கட்சிகளினுடைய முடிவின் கலந்து ஆலோசனையின் அடிப்படையில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 20ஆம் தேதி ஜேடி அலுவலகத்தை முற்றுகையிடுவது எனவும், அதற்கு முன்பாக அனைத்து கட்சிகளை சார்ந்த ஒரு ஒரு நிர்வாகிகளும் ஒன்றாக அமைத்து ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி அந்த கூட்டமைப்பு அரசு மருத்துவமனைக்கு சென்று நேரில் ஆய்வு செய்து என்னென்ன தேவைகள் இருக்கிறது என்பதை அரசாங்கத்திற்கு உணர்த்தும் விதமாக ஓர் அறிக்கையை கொடுக்கும். அந்த அறிக்கையை ஆர்ப்பாட்டத்திற்கு முன்பாக மாவட்ட ஆட்சியரிடத்திலே அனைத்து கட்சிகளை சேர்ந்த சகோதரர்களும் ஒன்றாக இணைந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கொடுப்பது, அதில் இருக்கக்கூடிய தீர்மானங்களை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையோடு முற்றுகை போராட்டத்தை அறிவிக்கிறோம். அந்த தீர்மானம் மயிலாடுதுறை மக்களுக்கு அடிப்படை தேவைகள் இல்லாமல் உயிர் போகக்கூடிய சூழ்நிலை, அன்றாட மருத்துவமனைக்கு மருத்துவர்களே இல்லாத சூழ்நிலை, ஒரு கட்டிடத்தை கட்டி அந்த கட்டிடம் திறக்கப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை, இன்னும் 9 விதமான நோய்களுக்கு இங்க பார்க்கவே முடியாதுன்னு ஒரு மாவட்ட மருத்துவமனை இல்லையே போட்டிருக்கிறாங்க. 9 நோய்களுக்கு இங்கே பார்ப்பதற்கு வசதி இல்லைன்னு சொல்லி ஒரு மாவட்டமா ஆக்குனதுக்கு அப்புறம்ல அந்த மாவட்டமா ஆனதுக்கு பிற்பாடு அதை போடுவது ரொம்ப கடினமாக இருக்கிறது. குறிப்பாக இதயவியல் பார்ப்பதற்கு இங்கே வழி இல்லைன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதனால அனைத்து கட்சிகளும் இங்கே கூடியிருக்கின்றன. குறிப்பாக சிபிஎம், சிபிஐ, மதிமுக, தேசிய திராவிட முற்போக்கு கழகம், இன்னும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, முஸ்லீம் லீக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி, திராவிடர் விடுதலை கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழர் வாழ்வுரிமை கழகம், இன்னும் தமிழர் உரிமை இயக்கம் போன்ற அனைத்து கட்சிகளும், திராவிடர் கழகம் போன்ற அனைத்து கட்சிகளும் இங்கே கூடியிருக்கிறாங்க. எல்லா கட்சிகளும் மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டத்துல நிக்கிறோம். இது அரசாங்கம் மயிலாடுதுறை மக்களுக்கு உண்டான தேவையை செய்து தர வேண்டும். அதுதான் எங்கள் கோரிக்கை.